Hello friends, welcome back to our channel. எல்லோரும் ஹாப்பியாக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேங்க. இந்த வீடியோ தமிழில் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து தூங்குறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் விஷயங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து டென்ஷன் இல்லாமல் ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக வந்து அந்த டேவை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஹோம் மேக்கராக இருந்தாலும் சரி, ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் சரி, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகுங்க. ஃபஸ்ட்டு வந்து வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே வந்து நைட்டு எல்லா பாத்திரத்தையும் வந்து வாஷ் பண்ணி வச்சுருங்க. எவ்வளோ சலுப்பாக இருந்தாலும் வாஷ் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் டே வந்து ரிலாக்ஸ்டாக ஸ்டார்ட் பண்ண முடியும். அப்படியே கவுண்டர் டாப்பையும் க்ளீன் பண்ணி விட்டுருங்க. இதோட நான் சொல்கிற சில டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா லஞ்ச் பேக் பண்ணுறது, பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சுன்னு எல்லாத்தையுமே ஈஸியாக முடிச்சுட்டு ரிலாக்ஸ்டாக இருக்கலாங்க. ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து புதுசாக நான் வாங்கிக்கிற பாக்ஸுங்க. இதில் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ரெகுலராக நைட் வந்து அடுத்த நாள் காலையில் தேவையான சின்ன வெங்காயம், பூண்டு, அப்புறம் கொத்தமல்லி, அப்புறம் வந்து கருவேப்பிலை எல்லாத்தையுமே இதில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருவாங்க. இப்படி பண்ணுறதுனால ஒவ்வொரு வாட்டியும் வந்து ஃப்ரிட்ஜை நீக்கி நீக்கி எடுத்து வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதே மாதிரி நைட் வந்து ரெகுலராகவே இதெல்லாமே ஃபில்லாக இருக்கா, ஏதாவது பொருள் இல்லாமல் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு வேணும்னா ரீஃபில் பண்ணி வச்சுட்டு தான் நான் படுப்பேன். இந்த டிப் ஃபாலோ பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் இதே மாதிரி பாக்ஸ் தான் வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் வேறு ஏதாவது ஸ்டோரேஜ் பாக்ஸில் கூட இது மாதிரி அடுத்த நாள் காலையில் தேவையான எல்லா பொருளையுமே வந்து நீங்கள் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரே டைமில் கொண்டு போய் கவுண்டர் டாப்பில் வச்சுக்கிட்டா ஈஸியாக நம்ம வேலையை முடிச்சிடலாங்க. சின்ன வெங்காயம் உரிக்கிறது, பூண்டு உரிக்கிறது இதெல்லாம் தாங்க ரொம்ப நேரம் நமக்கு டைம் காலையில் வந்து இழுத்துருது. அதனால் இது போல் பண்ணி வச்சுட்டா ரொம்ப ஈஸியாக இருக்குது. நான் நிறையாவும் வந்து உரிச்சு வச்சு ஸ்டோர் பண்ண மாட்டேன். அளவாக நெக்ஸ்ட் டேக்கு தேவையான அளவுக்கு மட்டும் பூண்டு, இது மாதிரி சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிற மாதிரி இருக்காது. தேவையான அளவு யூஸ் பண்ணிட்டு ஈஸியாக நம்ம வச்சுக்கலாம். இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நான் மீஷோவில் தாங்க வாங்கியிருந்தேன். கோட் வேணால் கொடுக்குறேன். பட் வந்து எனக்கு அவுட்டர் பாக்ஸ் வந்து ஓகேங்க. உள்ளே இருக்கிற குட்டி குட்டி கம்பார்ட்மெண்ட் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப லைட் வெயிட்டடாக இருக்குது, சீக்கிரமே உடஞ்சிரும். அதை அதையும் சொல்லிக்கிறேன், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். கோடு வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அடியில் வந்து இது போல் கேப் இருக்கிறதுனால வந்து தண்ணியெல்லாம் கீழே வந்து ஸ்டோர் ஆகிக்கும், அழுகி போகிறது அது மாதிரிலாம் எதுவும் இருக்காதுங்க. மற்றபடி ஸ்டோர் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தாங்க இருக்குது. பாக்ஸில் எல்லாம் ஃபில் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சாச்சுங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ லஞ்ச் பாக்ஸ்க்குலாம் வந்து பூரி சப்பாத்தின்னு கொடுத்து விட்றீங்க அப்படின்னா காலையில் நேரம் மாவு பிசைஞ்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கண்டிப்பாக லேட் ஆயிருங்க. அதுவே வந்து முன்னாடி நாள் பிசைஞ்சு வச்சா கலர் வந்து சேஞ்ச் ஆயிடுது, ரொம்ப ஹார்ட் ஆயிடுது அப்படிலாம் நினைப்பீங்க. ஆனால் இது மாதிரி நான் சொல்ல டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா ஹார்ட் ஆகாமல் சாஃப்டாக அப்படியே இருக்குங்க. நான் வந்து தேவையான அளவு கோதுமை மாவு எடுத்துருக்குறேங்க. கூட வந்து கொஞ்சமாக ஆயில், சால்ட்டெல்லாம் சேர்த்திட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இப்போ மேலே வந்து நல்லா ஆயில் தடவி ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட கலர் சேஞ்ச் ஆகாது, ஹார்டாகவும் மாறாதுங்க. நான் வந்து நல்லாவே ஃபுல்லாக வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறேன். கொஞ்சம் கூட வந்து ட்ரை ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் அதே மாதிரி நம்ம எப்படி பிசைஞ்சு வச்சோமோ அதே மாதிரி இருக்குங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எவ்வளோ அரிசி வந்து ஊற வைக்கணுமோ அதை வந்து முதல்லயே வந்து குக்கரில் வந்து எடுத்து வச்சிடலாங்க. இது போல் கவுண்டர் டாப்பில் எல்லாத்தையுமே போட்டு எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் மார்னிங் எந்திரிச்ச உடனே. இது வந்து இதுக்கு இப்போ பண்ணுறதுக்கு பேசாமல் காலையிலேயே பண்ணிக்கலாம்ல அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் ஒன்ஸ் இது மாதிரி நான் சொல்கிற மாதிரி பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் புரியும். நான் வந்து அரிசி, பருப்பு, ரசத்துக்கு தேவையான புளி எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக எடுத்து நான் ஓரமாக இப்போ கவுண்டர் டாப்பில் வச்சிடுறேங்க.
அதே மாதிரி நான் காய்கறிகளும், அதாவது நாளைக்கு வந்து நான் என்னென்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் தான் வைக்க போகிறேன். அதுக்கு தேவையான தக்காளி, கத்திரிக்காய், முருங்கைக்காய் இது எல்லாத்தையுமே இது போல் ஒரு பேஸ்கெட்டில் போட்டு வாஷ் பண்ணியே நம்ம வந்து கவுண்டர் டாப்பில் வச்சிடலாம். நீங்கள் வந்து நாளைக்கு காலையில் பொரியல் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த வெண்டைக்காயோ இல்லை கேரட் பீன்ஸ் எதுவாக இருந்தாலும் இது போல் எடுத்து போட்டு கவுண்டர் டாப்பில் வச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நான் வந்து நெக்ஸ்ட் டே வந்து பொரியல் பண்ண போகிறதில்ல, சுண்டல் தான் தாளிக்க போகிறேன். நான் எப்போவுமே வந்து மார்னிங் என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறேனோ அதோட சேர்த்து லஞ்சையும் பிளான் பண்ணிக்குவேன். ஸோ வேலை ஈஸியாக முடியும் அதனால. ஸோ சுண்டல் வந்து தாளிச்சிக்கிட்டு லஞ்சுக்கு வந்து சுண்டல் குழம்பு கொடுத்துர்லான்னு தான் என்னோடய பிளானு. ஸோ தேவையான அளவுக்கு சுண்டலை அதையும் ஊற வச்சு வச்சுட்டாங்க. சுண்டல் குழம்புக்கு எனக்கு கொஞ்சமாக முந்திரி தேவைப்பட்டது. இது கூடயே அந்த முந்திரியும் ஊற வச்சுட்டேன், எல்லாம் சேர்த்து ஊட்டுன்னு. இப்போது நெக்ஸ்ட் டே வேணுங்கிறது எல்லாத்தையுமே வந்து கவுண்டர் டாப் மேலே எடுத்து வச்சாச்சுங்க. அதே மாதிரி இது போல் எல்லாத்தையும் வந்து லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணிட்டேன். வெஜிடபிள்ஸை மட்டும் வந்து இது போல் கிளாத் வச்சு க்ளோஸ் பண்ணிட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நைட் நான் தூங்குறதுக்கு முன்னாடியே சிங்கில் இருக்கிற எல்லா பாத்திரமும் க்ளீன் பண்ணியாச்சு. அதே மாதிரி கவுண்டர் டாப்பில் எல்லா பொருளும் எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ ரிலாக்ஸ்டாக தூங்கிட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்க்கலாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் எந்திரிச்சு வரும்போதே கவுண்டர் டாப்பில் இது மாதிரி எல்லா பொருளும் ரெடியாக இருக்குங்க. அப்போ நமக்கு வந்து என்னமோ பெரிய வேலை ஆல்ரெடி முடிஞ்ச மாதிரி ஃபீல் ஆகும். இப்போ பாருங்க, நம்ம ஊற வச்ச சுண்டல் எல்லாமே நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம பருப்புக்கு அரிசிக்கு எல்லாம் தண்ணி ஊற்றி வச்சிடலாங்க. உங்களில் பல பேருக்கு இது ஒரு விஷயமே இல்லை, அதை நைட்டு பண்ணுறதுக்கு காலையிலேயே பண்ணிக்கலான்னு கண்டிப்பாக யோசிப்பீங்க. ஒன் டே அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் என்ன டிஃப்ரென்ஸ் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ரெகுலராக அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. இப்போ வந்து எல்லாத்துக்கும் தேவையான அளவுக்கு நான் தண்ணி ஊற்றி ஊற வைக்க போகிறேங்க. நம்ம என்ன பருப்பு யூஸ் பண்ணாலும் ஒரு ஆஃப் அன் ஹவராவது ஊற வைக்கிறது வந்து ரொம்பவே நல்லதுங்க. டைஜஷனுக்கும் ரொம்ப நல்லது. குக்கிங் டைமும் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் குறையும், கேஸ் வந்து மிச்சமாகும். இப்போ வந்து இதெல்லாம் எடுத்து வச்சுட்டேங்காட்டி நான் ரிலாக்ஸ்டாக காஃபி குடிக்கிறேங்க. அப்படி இல்லைன்னா காஃபி வச்சு வச்சுட்டு ஆறியே போயிடும். நான் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வரக்குள்ளே இப்போ வந்து ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சுது. ரிலாக்ஸாக டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பருப்பு போடுறது, சாப்பாடு வைக்கிறது எல்லாம் பண்ணியாச்சு. சுண்டல் வேக வைக்கும் போதே கொஞ்சமாக வந்து லஞ்ச் பாக்ஸ்க்காக இந்த குழம்பு வைக்கிறேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அதுக்காக தனியாக எடுத்து வச்சுட்டேன். மீதியை வந்து இது போல் பொரியல் மாதிரி பண்ணியாச்சுங்க. நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுற போது ஹஸ்பண்ட் கொடுத்தாலும் சரி, குழந்தைகளுக்கு கொடுத்தாலும் சரி, டோட்டலாக வேறு டிஷ் ரெடி பண்ணுறதுக்கு பதிலாக நமக்கு என்ன செய்கிறோமோ அதிலிருந்து கொஞ்சம் வெரைட்டியாக மாற்றுற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வந்து சுண்டல் வேக வச்சோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அதுலேருந்து ஒரு கிரேவி மாதிரி ஒரு 5 மினிட்ஸில் வேலை முடிஞ்சிருங்க. இப்போ ஆயில் விட்டுட்டு ஹோல் கரம் மசாலா போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து பொடியாக நறுக்கின வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். அது நல்லா கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பச்சை வாசனை போனோடனே ஒரே ஒரு தக்காளி நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேங்க, அதை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பியூரி மாதிரி பண்ணி கூட இதை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வந்து உப்பு போட்டிங்க அப்படின்னா சீக்கிரமே வந்து வதங்கி வந்துடும். நல்லா வந்து தக்காளி சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கூட மசாலாக்கள் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப கம்மியான மசாலா தான், கொஞ்சமாக வந்து கரம் மசாலா, தூள், மிளகாய் தூள், அப்புறம் வந்து மஞ்சள் தூள், இவ்வளோ தாங்க. இது கூட வந்து கொஞ்சமாக தண்ணியை ஊற்றிட்டு நல்லா அதை வந்து கொதிக்க விட்டுறலாங்க. எப்பயுமே நீங்கள் வந்து 1 வீக்கான மீல் பிளானை வந்து முன்னாடியே போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கும் குழந்தைகளுக்கும் என்ன செய்கிறோம் அப்படிங்கிறது ஈஸியாக பிளான் பண்ணி இது போல் டைம் சேவிங்காக சில நம்ம ரெசிபிஸ் வந்து ஈஸியாக செஞ்சுக்க முடியும். இப்போ வந்து இது கூட வந்து கொஞ்சமாக நம்ம முந்திரி ஊற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேங்க. அந்த வேக வச்ச சுண்டலையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். நம்ம ஆஃப் பண்ணுற ஸ்டேஜில் கொத்தமல்லி எல்லாம் தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான கிரேவி ரொம்ப சிம்பிளாக 5 நிமிஷத்தில் நமக்கு வந்து முடிஞ்சிருச்சு. சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த ரெசிபி வந்து சீக்கிரம் செய்யறதுக்கு வந்து ஒரு முக்கியமான ரீசன் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்கிறதான் ஒரு காரணம். இது போல் எப்பயுமே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஸ்டாக் வந்து வச்சுக்கிட்டே இருக்கணுங்க. நீங்கள் பேஸ்ட்டு மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாலும் சரி, இல்லை எனக்கு வந்து ஒன்ஸ் செஞ்சிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை ஃப்ரீஸ் பண்ணி இஞ்சி பூண்டு க்யூப்ஸாக கூட ஸ்டோர் பண்ணலாம். அது வந்து நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கிறேன், வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணால் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து தேங்காய் துருவலுங்க. இது எப்பவுமே ரெடியாக வச்சுக்கோங்க. இது இருந்ததுனா தான் நம்ம வந்து பொரியலுக்கு டக்குன்னு எடுத்து போடுறதுக்கெலாம் வந்து கரெக்டாக இருக்கும். ஏன் இல்லை அப்படின்னா வந்து காலையில் யாரா அந்த அவசரத்தில் செய்கிறதுன்னு சொல்லி நம்ம துருவி போடவே மாட்டோம். தேங்காயில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க. இது போல் துருவி போட்டு பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் வச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட வந்து அதோட நியூட்ரிஷன் வந்து குறையவே குறையாது. அதோட மணமும் டேஸ்ட் எல்லாமே அப்படியே இருக்குங்க. இந்த டிப்ஸ்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நேற்று நைட் வந்து நம்ம சப்பாத்திக்கு வந்து மாவு பிசைஞ்சு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, நெக்ஸ்ட் டே எடுக்கிறேன். கலரும் கொஞ்சம் கூட சேஞ்ச் ஆகலை, கொஞ்சம் கூட ஹார்ட் ஆகலைங்க. இப்போ வந்து எப்பயும் போல் யூஸ்வலாக சப்பாத்தி ரோல் பண்ணி போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா புசு புசுன்னு வருதுன்னு நீங்களே பாருங்கள். நெக்ஸ்ட் டே சில பேர் வச்சா வந்து ப்ளூ கலரில் மேலே வந்து ஒரு கலராட்டு கருத்து போன மாதிரி ஆகுது அப்படிம்பாங்க. அது மாதிரிலாம் கொஞ்சம் கூட ஆகலை. ஆயில் வந்து நீங்கள் அந்த அளவுக்கு வந்து அப்ளை பண்ணிடணும். தேய்க்கும் போது பாருங்கள் எந்த அளவுக்கு மாவு வந்து சாஃப்டாக இருக்குது. சப்பாத்தி சுட்டாலும் அப்படியே சூப்பராக உப்பி வருங்க. போல் செஞ்சு ஈஸியாக ஸ்டோர் பண்ணுறதை விட்டுட்டு காலையில் வந்து எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தைகளுக்கும் வந்து லேட் ஆயிரும், உங்களுக்கும் வந்து டென்ஷன் தாங்க அதிகமாகும். இது போல் சுட்டு எடுத்ததுக்கப்புறம் எப்பயுமே வந்து சூடாக இருக்கிற சப்பாத்தி மேலே நம்ம வந்து நெய் அப்ளை பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா குழந்தைங்க வந்து மத்தியானம் சாப்பிட்ற வரைக்குமே அதே சாஃப்டோடு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கோதுமையோடு வந்து நெய் சேரும்போது வந்து எலும்புகளுக்கு ரொம்ப நல்லதாமா அது. அதனால் நீங்கள் ரெகுலராக இது போல் கொடுங்க. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது சப்பாத்தி. இது நாள் நைட்டே வந்து எல்லாத்தையும் பிளான் பண்ணி இது போல் எடுத்து வச்சிட்டேன் அப்படிங்காட்டி காலையில் வந்து கொஞ்சம் கூட அவசரமே இல்லாமல் ரிலாக்ஸாக எல்லா வேலையும் செஞ்சாச்சுங்க. நமக்கு டைமுக்கு வந்து எல்லாமே பண்ணிட்டோம், டென்ஷனும் கிடையாது. நம்ம குழந்தைங்க ஃபேமிலிக்காக தாங்க சமைக்கிறோம். ஆனால் அதுக்காக எனி டைம் வந்து கிச்சன்லேயே நின்றுட்டு இருக்க முடியாது, யாருக்குமே அது பிடிக்காது. இது போல் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணி நம்ம வந்து டைம் வந்து சேவ் பண்ணலாங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கு செம்ம டேஸ்டியான ஒரு சுண்டல் கிரேவியும் சப்பாத்தியும் பேக் பண்ணியாச்சு. கூடவே வீட்லேயே சுட்ட அரிசி முறுக்கு. இதோட ரெசிபி வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன், லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி வந்து ஷேர் பண்ணியிருந்தேங்க. அப்போ ஒரு சிஸ்டர் வந்து உங்களுக்கு வீட்டில் என்ன செய்கிறீங்கன்னு காட்டுங்க, அதோட சேர்ந்து காமிச்சிங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து பிளான் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து எங்களுக்கு வந்து நீங்கள் ஆல்ரெடி இந்த வீடியோவில் ஃபஸ்ட்லேருந்தே பார்த்துருப்பீங்க, முருங்கை கத்திரிக்காய் சாம்பார்னு சொல்லியிருந்தேன். ஸோ ரைஸ் கூட முருங்கை கத்திரிக்காய் சாம்பார், அதுக்கப்புறம் வந்து சுண்டல் பொரியல், லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த சப்பாத்தி வந்து இன்னும் மீதமாக இருந்ததுங்க. ஸோ அதையும் வச்சு இதுதான் வந்து எனக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு. ரிலாக்ஸாக சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்ளீனிங் ஒர்க்லாம் முடிச்சுட்டு ஃபுல் டே வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும், மைண்டும் ரிலாக்ஸாக இருக்கும். அப்போ தான் நம்ம ஃபேமிலி கூடயும் ஒரு நல்ல டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. நமக்குன்னு ஒரு மீ டைம் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம இது போல் வந்து சீக்கிரமே ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு நாமெல்லாம் எடுத்துக்கிட்டால் தான் உண்டு. வீடியோவில் பார்த்த சின்ன சின்ன விஷயங்கள் வந்து உங்களோட ரஷ்ஷான மார்னிங்கில் பெரிய மாற்றத்தை உருவாக்க போகுதுங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. அடுத்து இதே போல் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then bye from Indhu Gautham.